Hello guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Pongal games தான் வைக்க போகிறோம். ஹே ஸ்ரேஹா, நீ ஏன்பா பொங்கல் செலிப்ரேஷனுக்கு வரல? நேற்று எங்கள் வீட்டில் கெஸ்ட் வந்துருந்தாங்கப்பா, அதனால தான் நான் வரல. இன்னைக்கு நம்ம என்னென்ன கேம்ஸ் இப்போ விளையாட போகிறோம்? இன்னைக்கு நம்ம உரி அடிக்கிற போட்டி, மியூசிக்கல் சேர், அப்புறம் பிஸ்கெட் சாப்பிட்ற போட்டி விளையாட போகிறோம். ஓ அப்படியா? சரி வாங்க கேமை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு உரி அடிக்கிற போட்டி வைக்கிறதுக்கு பானையை கட்டிடலாம். இப்போ உரி அடிக்கிறதுக்கு பானை கட்டியாச்சு. இப்போ யார்ப்பா ஃபஸ்ட்டு விளையாட போகிறீங்க? ஹே, இப்போ நான் விளையாடுறேன்ப்பா. ஓகே சத்யா, ஈரு நல்லா உன்னை சுற்றி விடுறேன். கண்ணு கட்டியாச்சு, கையில் குச்சி கொடுத்தாச்சு, நல்லா சுற்றி விடுறேன் உன்னை. கண்ணை நல்லா டைட்டாக கட்டிட்டியா? உனக்கு ஏதாச்சும் தெரியுதா? நான் நல்லா டைட்டாக கட்டிட்டேன், எனக்கு ஒன்றுமே தெரில. சுற்றினது போதும்பா, போதும். இப்போ நீ போய் பானை அடி, நாங்கள் லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லுவோம். ஏ சத்யா, அங்கிட்ட என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஏ லெஃப்ட் பக்கம் போ, லெஃப்ட் பக்கம் போ. ஏ பின்னாடி திரும்பு. ஏ ரைட்டு வா, ரைட்டு வா. ஆ கரெக்டாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா, முன்னாடி வா, இன்னும் கொஞ்சம். ஏ அங்கிட்ட எங்க போயிட்டு இருக்க? இந்த பக்கம் வா. அவ்வளோதான், டைம் அப், டைம் அப். ஓ பானை இந்த பக்கம் இருந்துச்சா? சரி, நான் இந்த போட்டியில் ஜெயிக்கல. அடுத்து யாருப்பா வரீங்க? ஏ அடுத்து நான் வரேன்பா. சரி அஸ்விதா, கண்ணை கட்டிட்டீல, நல்லா சுத்து. சரி போதும் நீ சுத்துனது, போய் பானை அடி. ஏ அங்கிட்ட இங்க போறீங்கிட்டு வா. ஓ இன்னும் கொஞ்சம் லைட்டு வா. ஏ இன்னும் கொஞ்சம் பின்னாடி போ. என்னால் முடியல, அடுத்து சுத்தி வா. ஏ எனக்கு ஹைட்டே காணலப்பா. சரி விடுப்பா, அடுத்த கேம்ல பார்த்துக்கலாம். அடுத்து ஸ்ரேஹா வாப்பா. நல்லா டைட்டா கண்ணை கட்டிட்டியா? நல்லா சுத்து. நல்லா டைட்டா கண்ணை கட்டிட்டேப்பா. இன்னும் கொஞ்சம் ரைட்டு வா. ஆ பின்னாடி போ, இன்னும் கொஞ்சம். ஆ இப்போ அடி, கரெக்டா இருக்கும். ஏ சூப்பர் சூப்பர், அப்படிதான் அடி. ஹே ஸ்ரேஹா அடிச்சிட்டா. இந்த உரி அடிக்கிற போட்டியில ஸ்ரேஹா தான் வின்னர். அடுத்து நம்ம மியூசிக்கல் சேர் தான் விளையாட போறோம். இப்போ நம்ம அதுக்கு ஃபர்ஸ்ட் சேர் எடுத்து போட்டுக்கலாம். ஏ ஃபர்ஸ்ட் 4 சேர் தானேப்பா போடணும்? ஆமாப்பா, ஃபர்ஸ்ட் 4 சேர் தான் போடணும்.
ஓகே, இப்போ நம்ம நாலு சேர் போட்டாச்சு. வாங்க கேமை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நான் பாட்டு போட்டு விடுறேன், எல்லாரும் சேரை சுற்றி ஓடுவோம் வாங்க. ஓகே, ஃபஸ்ட் ரவுண்டில் எல்லாருமே உட்காந்தாச்சு. அடுத்து எல்லாரும் எந்திரிச்சிட்டு ஒரு சேர் மட்டும் எடுத்துருங்க. ஓகே, இந்த தடவை ஸ்ருதி அவுட்டு, நாங்கள் மூணு பேரும் உட்காந்து.
ஜிமிக்கி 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 பொண்ணு, மினுக்கி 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 கண்ணு, வருதே அலையாட்டம், வாக்கிங் வரும் சாக்லேட் சிலையாட்டம். டசுக்கி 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 ரோஸ், ஹசுக்கி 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 வாய்ஸ், தூரல் அழகாட்டம், ஊருக்குள்ள ஏஞ்சல் நடமாட்டம்.
என்ன கட்டி இழுத்தவன் நீதானே, நானும் இப்ப உனக்கு ஒரு ஃபேன் தானே.
என்ன வந்து உரசுற சாக்குல உயிரில தாக்குற.
இந்த ரவுண்டில் ஸ்ரேஹா அவுட்டு, நானும் சத்யாவும் உட்காந்துட்டோம். ஏய், இந்த கேம்ல நான் தான் வின்னு. வாங்கப்பா, அடுத்த கேம் விளையாடுவோம். இப்போ இங்கே இருக்கிற பிஸ்கட்டை யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின்னர். இந்த பிஸ்கட் மேலே தொங்க விட்டுருக்கேன் இல்லையா, இதை கையை யூஸ் பண்ணாமலே சாப்பிடணும். 1, 2, 3, ஸ்டார்ட். ஏ, சத்யா தான் ஃபர்ஸ்ட் குதிச்சிட்டா. எல்லாரும் சீக்கிரம் சாப்பிடுங்க. சத்யா தான் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கா.
இந்த கேமோட வின்னர் சத்யா தான்.
இப்போ இந்த கேமில் பால் அந்த பக்கெட்டுக்குள்ளே போடணும். யாருக்கு பால் கரெக்டாக விழுதோ அவங்க தான் வின். இப்போ அஸ்விதாக்கு ரெண்டு பாலுமே பக்கெட்டுக்குள்ளே விழல. அடுத்து ஸ்ரேஹாவா? ஸ்ரேயாவுக்கு ஃபர்ஸ்ட் பால் விழல, செகண்ட் பாலும் விழல. அடுத்து சத்யா வாப்பா.
ஃபர்ஸ்ட் பால் விழுகலை, செகண்ட் பாலும் விழுகலை. சத்யாக்கு ரெண்டு பாலுமே வெளியே விழுந்துருச்சு. அடுத்து ஸ்ருதி வா. ஸ்ருதி, இந்தாப்பா பாலை போடு. எஸ், ஸ்ருதிக்கு ஃபர்ஸ்ட் பால் விழுந்துருச்சு. அடுத்து செகண்ட் பால் வெளியே விழுந்துருச்சு. இப்போ ஸ்ருதிக்கு ஒரு பால் பக்கெட்குள்ளே விழுந்துருச்சு, இன்னொரு பால் வெளியே விழுந்துருச்சு. ஸோ ஸ்ருதிக்கு ஒரு பால் விழுந்தனால அவள் தான் இந்த கேமோட வின்னர். சூப்பர் ஸ்ருதி, நீ ஒரு பால் உள்ள போட்டனால நீ வின்னர் ஆயிட்ட. ஓகே, இப்போ எல்லாருக்கும் ப்ரைஸ் இருக்கு, எல்லாருக்கும் கொடுத்துடலாம். ஏய், என்ன கிஃப்ட் வச்சிருக்கீங்க? இதெல்லாம் சஸ்பென்ஸ் பா, வீட்டுக்கு போய் நீயே பார்த்துக்கோ. இன்னைக்கு நம்ம வச்ச கேம்ஸில் மூணு பேர் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ மூணு கிஃப்ட் இருக்கு. இன்னைக்கு அஸ்விதா எதுலையுமே வின் பண்ணல. ஸோ அதனால இந்த கிஃப்ட் வச்சு. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.